ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்கள் ராசி அதிபதி யாருங்க? புதன் பகவான் தான். சரிங்க, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க. சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறது புரியுது. மிதுன ராசிக்காரங்க வந்து எப்படின்னு தெரியுங்களா, எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதை பண்ணணும், அதை செய்யணும், இந்த தொழில் பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதில் எவ்வளோ லாபம் வரும், அதில் எவ்வளோ லாபம் வரும், அப்படியே மைண்டு ஒரு இங்கே உட்காந்துட்டு பத்து கண்டங்களுக்கு போயிட்டு வந்துருங்க. அத்தனை அளவுக்கு நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்கன்னு சொல்லலாம். மைண்ட் ரீதியாக உட்காந்து தான் இருப்பீங்க, பல சிந்தனைகள் உங்களுக்கு ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். அதுவும் எதை பற்றி தெரியுமா, எல்லாம் தொழில் தான், வாழ்க்கையே தொழில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கக்கூடியவர் மிதுன ராசிக்காரங்க தான். நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு விஷயமும் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தொழில் செய்கிறீங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்து அதில் முன்னுக்கு வர்றதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு கொஞ்சம் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதற்கு என்னென்ன தேவைகள்னு கான்சன்ட்ரேட் பண்ணி அடிச்சிங்கன்னா உங்களை வெல்ல முடியவே முடியாதுங்க. ரொம்ப திறமைசாலி மிதுன ராசிக்காரங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த கிரக நிலைகளை பார்க்கும்பொழுது தொழில் ஸ்தானத்தில் புதன், ராகு மற்றும் சூரியன்லாம் இருக்கிறனால ஒரு பெரிய பம்பர் ப்ரைஸே வரப்போகுதுங்க நிச்சயமாக. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லுவோம் இல்லையா, பெரிய ஒரு தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன நம்ம நாலு லட்சம் தானே போட்டோம், ஒரு முப்பதாயிரம் தானே போட்டோம், என்ன பெருசாக வந்திருக்குன்னு பார்த்தா அது உங்களுக்கு பல மடங்காக பெருகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சந்திரன். சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறச்ச அந்த சந்திர பகவான் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் மாறிக்கிட்டே தாங்க இருப்பார். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திராசிரமம்னு ஒன்று இருக்குல்ல, அன்னைக்கு மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. சந்திராசிரமத்தான் அப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு புதிய ஒரு முயற்சியும் எடுக்காதீங்க, தோல்வியுறும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சரிங்க, உங்களுடைய லாபஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னு சொல்லுங்கள்? செவ்வாய். ஏன்னா இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இந்த செவ்வாய் இருந்து ஒரு படுத்து படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். போன மாதம்லாம் ஒரே டென்ஷன் தானே உங்களுக்கு, உண்மையை சொல்லுங்கள், அவ்வளோ பிரச்சனை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் போய் இடிச்சிருப்பீங்க, இல்லை நீங்கள் ஒழுங்காக வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாலும் ஒருத்தன் வந்து இடிச்சிருப்பான். அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான் பார்த்தீங்கன்னா உங்ககிட்டயே ஃபைன் கேட்டு உங்களே தலையில் பிரச்சனை பண்ணிட்டு போயிருப்பாங்க. என்ன அது வம்பா போச்சு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிருப்பீங்க. ஆனால் அது இந்த மாதம் அப்படி கிடையாதுங்க. இந்த மாதம் ஏன் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகனத்தால் இப்போ அதாவது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு சொல்லுவாங்களே டூரிஸ்ட் இது நிறைய சேல்ஸ் ஆகுதுன்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு லாபத்தினை அடைய போகிறீங்க. வெறும் ட்ராவல்ஸ் மட்டும் கிடையாதுங்க, இந்த வாங்கி விற்கக்கூடிய ஏஜென்சிஸ் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான காலகட்டம் சொல்லலாங்க. இதெல்லாம் நீங்கள் நடக்க போகுது. சரி, கணவன் மனைவி உறவுல எப்படி அப்படின்றது எனக்கு கேட்குதுங்க. அதுவும் சூப்பராக தாங்க இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தில் சண்டை போட்டாலும் அவங்க வந்து பேசிடுவாங்க, அல்லது அவங்க ஏதாவது சண்டை போட்டாலும் நீங்கள் போய் பேசக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஸோ பிரிவினைக்கு வழி இல்லை, ஹாப்பியாக இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை வணங்குங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச பச்சை மற்றும் இளம் சிவப்பு என்று சொல்லக்கூடிய ரோஸ் நிறம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு மற்றும் நான்கு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.